Sri Astrovision நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் குரு பெயர்ச்சி நடக்கவிருக்குது. இந்த குரு பெயர்ச்சி அனைத்து ராசிகளுக்கும் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுதுன்னு பார்க்க இருக்கிறோம். திருக்கணித பஞ்சாங்கப்படி மே பதினாலாம் தேதி குரு ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். குருவோட பார்வை மூன்று ராசிகள் மேல விழுது. முதலாவதாக தனுசு ராசி. தனுசு ராசிக்கு குருவோட பார்வை நேரா விழுது. அடுத்ததா துலாம் ராசி, கும்பராசி. இந்த மூன்று ராசிகளும் இந்த குரு பெயர்ச்சியால அதிகபட்சமான நன்மைகளை பெறப்போகுது. அடுத்ததா சிம்ம ராசியும் ரிஷப ராசியும் அதிகபட்சமான நல்ல பலன்களை பெறப்போகுது. சிம்ம ராசிக்கு குரு பதினொன்றாம் இடத்துலையும், ரிஷப ராசிக்கு குரு இரண்டாம் இடத்துலையும், அதாவது தனம் லாபம் இவற்றை குறிக்கக்கூடிய இடத்துல குரு வந்து அமர போறதுனால தனம் அதிகரிக்கும், லாபம் அதிகரிக்கும். அதனால இந்த குரு பெயர்ச்சியால அதிக பலன்களை அடையக்கூடிய ராசி ஐந்து ராசிகள். ரிஷபம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம். இந்த ஐந்து ராசிகளும் இந்த குரு பெயர்ச்சியில அதிகபட்சமான நல்ல பலன்களை பெறப்போகுது. அடுத்ததா ஒரு நடுத்தரமான பலன்கள் ஐந்து ராசிகளுக்கு கிடைக்குது. மிதுனம், கடகம், கன்னி, மீனம், மேசம். இந்த ஐந்து ராசிகளுக்கும் ஒரு நடுத்தரமான பலன்களை குரு கொடுப்பார். இன்னும் இரண்டு ராசிகள் பாக்கி இருக்கு. விருச்சிக ராசியும் மகர ராசியும். மகர ராசிக்கு குரு ஆறுல மறைகிறார். விருச்சிக ராசிக்கு குரு எட்டுல மறைகிறார். இதனால பொருளாதார தடைகளை அந்த ராசிகளுக்கு ஏற்படுத்துவார். இந்த மாதிரி பன்னிரெண்டு ராசிகளுக்கும் பன்னிரெண்டு விதமான பலன்களை இந்த குரு பெயர்ச்சி கொடுக்க போகுது. அதை நாம ஒவ்வொரு ராசிக்கும் இப்போது பார்ப்போம். makaram. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும்னு பார்க்கலாம். மகர ராசிக்கு இது வரைக்கும் குரு அஞ்சாம் இடத்துல இருந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை கொடுத்துட்டு இருந்தார். ஐந்தாம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியவே குரு பார்த்துட்டு இருந்தார். ஐந்தாம் இடத்துல இருந்த குரு உங்களுடைய குழந்தைகளை நல்லபடியா வச்சுட்டு இருந்தார். குழந்தைகள் வழி அமைப்புல உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு மன மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலையை குரு ஏற்படுத்தி கொடுத்திருந்தார். உங்களுடைய மனசும் கூட இப்பதான் கொஞ்சம் கடந்த ஒரு வருஷமாவே கொஞ்சம் குழப்பம் இல்லாம நல்லா இருக்குன்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலிருந்து குரு ஐந்தாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆயிட்டார். இப்பதான் உங்களுக்கு கடந்த மாதம் தான் ஏழரை சனி விலகி இருக்கு. சனி விலக ஏழரை சனி முடிஞ்ச இந்த காலகட்டத்துல குருவோட பார்வை உங்களுடைய ராசி மேல இருந்து விலகிறது உங்களுக்கு கொஞ்சம் சாதகம் இல்லாத அமைப்பு தான். ஏன்னா ஏழரை சனி விலகுனதும் உங்களுக்கு குருவோட பார்வையும் இருந்திருந்தா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்கள் எல்லாமே கண்டினியூவா நடக்க தொடங்கிரும். ஆனா குருவோட பார்வை விலகுனது மட்டும் இல்லாம அவர் ஆறாம் இடத்துலயும் மறையறதுனால பொருளாதார தட்டுப்பாடுகள்ல இருந்து இன்னும் உங்களால உடனடியா மீண்டு வர முடியாது. இன்னும் ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு. ஏன்னா ஏழரை சனியில பல பலவிதமான கஷ்டங்களை பலவிதமா பலதரப்பட்டவர்களும் அனுபவிச்சிருப்பீங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி கஷ்டங்களை சனி கொடுத்திருப்பார் கண்டிப்பா. இதுல பொருளாதார பிரச்சனைகள் நிறைய பேருக்கு ஏற்பட்டுட்டு இருந்தது. இந்த குரு ஆறுல மறையிறது அந்த பொருளாதார பிரச்சனைகள் உடனடியா தீராம இன்னும் ஒரு வருஷத்துக்கு நீட்டிக்கிற அமைப்பை தான் ஏற்படுத்துது. ஆனா என்ன ஒரு விஷயம்னா, இது வரைக்கும் நீங்க வெளியில அதிக வட்டிக்கு கடன் வாங்கி ரொம்ப சிரமங்களை அனுபவிச்சுட்டு இருந்தீங்க. அந்த நிலைமை மாறி ஏதோ உங்களால ஒரு லோன்ல ஒரு பேங்க்ல லோன் கிடைச்சு அதன் மூலமா அந்த கடனை எல்லாம் அடைச்சிட்டு நிம்மதியா பேங்க் இஎம்ஐ மட்டும் கட்டிட்டு வரோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பை குரு உங்களுக்கு ஏற்படுத்துவார். அதாவது கடன் ஏற்படும், ஆனா அதனால உங்களுக்கு மனக்கலக்கங்கள் ஏற்படாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். குருவோட பார்வை உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல விழுது. இது ஒரு நல்ல விஷயம்தான். ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு அடுத்த ராகு வரப்போறார். ராகு ரெண்டாம் இடத்துல இருக்கிறது அவ்வளோ நல்ல விஷயம் இல்லை. இதையெல்லாம் ஒரு நிவர்த்தி செய்யறது, இதையெல்லாம் ஈடுகட்டுற விதமா குருவோட பார்வை இருக்கும். ரெண்டாம் இடத்துல இருக்கிற ராகு உங்களுடைய குடும்பத்துல பிரச்சனைகளையும் குழப்பங்களையும் கொண்டு வரும். அதையெல்லாம் போக்கி குடும்பத்துல அமைதியையும் நிம்மதியையும் குருவோட பார்வை உங்களுக்கு கொடுக்கும். ரெண்டாம் இடத்துல இருக்கிற ராகு உங்களுக்கு பண தட்டுப்பாட்டை கடுமையா ஏற்படுத்துவார். ராகு நன் ரெண்டாம் இடத்துல இருந்தா பணமே உங்களுக்கு கையில வந்து இருக்கவே இருக்காது. காலையில எழுந்து சாயந்தரம் ஆனா அடுத்தவங்க கிட்ட கடன் வாங்கலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை தான் ராகு உண்டாக்குவார். அதுவும் கும்பராசியில வர ராகு வந்து ரொம்ப கடுமையான பலன்களை கொடுப்பார். இந்த கடுமையான பலன்களை குருவோட பார்வை வந்து உங்களுக்கு குறைச்சு ஓரளவுக்கு பணம் கையில புழங்குற சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். குடும்பமும் அப்படிதான். குடும்பத்துல அமைதி இல்லாத சூழ்நிலையை ராகு ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. அதையும் மாற்றி குடும்பத்துல ஒரு அமைதி கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை குருவால ஏற்படுது. ரெண்டாம் இடத்து குருவோட பார்வையால ஏற்படுது. ராகுவும் குருவும் ரெண்டாம் இடத்தோட தொடர்பு கொள்றதுனால நீங்க ஏதாவது ஒரு நல்ல விஷயம் பேசுனீங்கன்னா அது பிரம் அது வந்து உங்களுக்கு நல்ல விளைவுகளை கொடுக்கும். நீங்க தேவையில்லாத கெட்ட விஷயங்களை பேசும்போது அது பூதாகரமா வெடிச்சு உங்களை வந்து பூமராங் மாதிரி தாக்கும். முக்கியமா அடுத்தவங்களை பத்தி இந்த காசிப் பேசுற விஷயங்களை விட்டுடுங்க. ஏன்னா அது அவங்க காதுக்கே போய் அவங்க கிட்ட இருந்து உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை உங்களுக்கு உண்டு பண்ணும். அதனால நீங்க பேசுற வார்த்தைகள்ல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். நல்லது மட்டுமே பேசுங்க, தேவையில்லாததை பேச வேண்டாம் மகர ராசிக்காரர்கள். அடுத்து மகர ராசிக்காரர்களுடைய பனிரெண்டாம் இடத்துக்கு குருவோட பார்வை விழுகுது. நிறைய செலவுகள் உங்களுக்கு ஏற்பட போகுது. நல்ல செலவுகளா இருக்கும். அது பயணங்களும் ஏற்பட போகுது. அதுவும் நல்ல பயணங்களா இருக்கும். பயணங்களால உங்களுக்கு செலவுகள், விரயங்கள் இதெல்லாமே ஏற்படும். ஒரு தொழில் ஆரம்பிக்கிறோம், அதற்கு முதலீடு பண்றேன், இந்த மாதிரி செலவுகளும் உங்களுக்கு இருக்கும். இதெல்லாம் ஒரு நல்ல செலவுகள் செலவுகள் தான், ஒரு முதலீடுன்னு வச்சுக்கலாம். ஏன்னா பத்தாம் இடத்த தொழில் ஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால தொழில் விரிவாக்கம் பண்றதுக்கும் அல்லது ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறதுக்கும், இது வரைக்கும் ஏழரை சனியில முடங்கி போயிருந்த அந்த தொழிலை நீங்க மறுபடியும் எடுத்து ஆரம்பிக்கிறதுக்கும் இது ஒரு நல்ல காலம். அதற்காக நீங்க வந்து முதலீடு போட்டு ஒரு தொழில் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை குரு ஏற்படுத்துவார். இந்த மாதிரி ஆறாம் இடத்த குரு ஒரு சில பலன்களை தடை செஞ்சா கூட ஒரு சில பலன்களை நல்லாவே உங்களுக்கு சிறப்பாக செய்து கொடுப்பார். அதனால மகர ராசிக்காரர்கள் நீங்க தொய்வடைஞ்சிட வேண்டாம். குரு பெயர்ச்சியால நமக்கு சாதகமற்ற சூழ்நிலை ஏற்பட போகுதுன்னு நீங்க நினைக்க வேண்டாம். உங்களுக்கு வந்து சனி உங்களுக்கு சாதகமான இடத்துல இருந்து ஏழரை சனியில நீங்க பட்ட கஷ்டங்களை எல்லாம் போக்கி நல்ல முன்னேற்றமான ஒரு பாதையை உங்களுக்கு சனி காட்டுவார். அதனால குருவோட பெயர்ச்சி வந்து பெருசா உங்களை பாதிக்க போறது இல்லை. மாணவர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. ஏழரை சனி முடிஞ்சதுல இருந்து உங்களுடைய மனக்கலக்கங்கள், உங்களுடைய படிப்புல ஏற்பட்டிருந்த தடைகள் எல்லாமே விலகி இனிமேல் ஒரு தெளிவான மனநிலையோட படிக்க போறீங்க. அப்பா கஷ்டங்கள் எல்லாம் போயிடுச்சு, புயல் வந்து ஓஞ்ச மாதிரி ஒரு அமைதியான மனநிலையில இனிமே படிக்க போறீங்க. இனிமே எந்த தொல்லைகளும் உங்களை அண்டாது. நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.